என்ன குட்டி இங்க உட்காந்துருக்க?
பொழுது போலப்பா, எத்தனை நேரம் ஆத்த சும்மா உட்காந்துருக்கிறது, அதான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அம்மா நீ எங்க இங்கே?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இப்போ ஒரு ஆஃபீஸ் கேன்டீன்ல ஒர்க் பண்றேன். கல்யாண வேலை மாதிரி கஷ்டம் கிடையாது. ஆஃபீஸ் டைம் தான். காத்தால போனா சாயந்தரம் வீட்டுக்கு போயிடலாம். நல்ல சம்பளம், சாப்பாடு, ராஜபோகமா வாழ்ந்துட்டு இருக்க. ஆமா, நீ எப்படி இருக்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். அதே சம்பாதிக்கிறது தான் புருஷ லட்சணம்னு சொல்லுவா, அது எனக்கு புரியாமல் இல்லை. ஆனால் எங்கே போய் வேலை தேடுறது அதுதான் புரிய மாட்டேங்கிறது. என்ன ஒரு குடும்பஸ்தன் சொல்லிக்கிறதுக்கே தகுதி இல்லாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்குது. அதான் அப்படி வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அதில் பழக்க தோஷம் பாரு, கல்யாண மண்டப வாசலே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். யாராவது வேலைக்கு கூப்பிட மாட்டாளான்னு ஒரு நப்பாசை தான்.
ஒன்றும் கவலைப்படாத குட்டி, எங்க கேன்டீன் மேனேஜர் சொல்லி ஒரு வேலை வாங்கி தரேன்.
ஏ கோபி, உன்னால் மட்டும் செய்ய முடிஞ்சதுன்னா உன்னை நான் கடவுளா நினைப்பேன்டா.
ஏய் வாடா போய் பார்க்கலாம் வா.
வா வா.
Hi Janaki.
Hi.
பஸ்ல என்ன ஒரே கூட்டமா?
கூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல மைதிலி, ராஸ்கல்ஸ் மேல மேல விழறானுங்க, கேட்டா சண்டைக்கு வராங்க.
பேசாம நீ கூட என்ன மாதிரி ஒரு சைக்கிள் வாங்கிக்கலாம்ல.
இந்த கம்பெனி தானா?
ஆமா, பின்னாடி தான் இருக்கு.
கேன்டீன் எங்க இருக்கு?
வேலை கிடைக்கணும்னு பிள்ளையார நல்லா வேண்டிக்க.
அப்பா, நான் வேண்டிட்டு இருக்க மாதிரி பிள்ளையார வேற யாருமே வேண்டிட்டு இருக்க மாட்டாப்பா. அவர் கோச்சிக்காம இருக்கணும். வா
வணக்கம் முதலாளி.
வணக்கம்.
எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். இவருக்கு நீங்க தான்.
யார் இவரு?
இவர் பேர் குட்டி, நடராஜ அண்ணாவோட வளர்ப்பு பையன்.
யாரு? நலபாக நடராஜ் அண்ணா வளர்ப்பு பையனா?
ஆமா,
நிக்கிறீங்களே, உட்காருங்க தம்பி. சாய படுப்பா.
சார், எல்லாம் வேணாம், நான் நிற்கிறேன் சார்.
முதல்ல சொல்லக்கூடாதா கோபி?
சார் நீங்க நிற்கிறல, உட்காருங்க.
சொல்லுங்க தம்பி, என்ன சாப்பிட்றீங்க? காப்பியா டீயா?
ஓ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார். நானே உங்ககிட்ட ஒரு வேலை கேட்கலாம் தான் சார் வந்திருக்கேன்.
வேலையா? நம்ம நடராஜன் சாருக்கு முன்ன மாதிரி கல்யாண வேலையெல்லாம் வரதில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
இப்பெல்லாம் பொதுவாகவே நல்ல விஷயங்களுக்கு மவுஸ் குறைஞ்சி போச்சு சார்.
வாஸ்தவம் தான். விடுங்க தம்பி. கோபி, இந்த ஓடி போனானே சாமிநாதன், அந்த வேலைக்கு இவர் சரிப்பட்டு வருமா?
கரெக்டா இருக்கும் சார்.
சரி, அது வேற ஒன்றும் இல்லை.
நம்ம கிட்ட சாமிநாதன் ஒரு சரக்கு மாஸ்டர் பையன் இருந்தான். அவன் முந்தா நாள் வேலைக்கு சண்டை போட்டு போயிட்டான். அந்த வேலைக்கு தான் அவனை சொல்கிறேன் தம்பி. மாதம் 2500 ரூபா சம்பளம். ஆனால் ஒரு கண்டிஷன், அவனை மாதிரி ரேஸ் எல்லாம் ஆடக்கூடாது.
சார், அந்த கெட்ட பழக்கம்லாம் எனக்கு கிடையாது சார். இருந்தாலும் இந்த சரக்கு மாஸ்டர் வேலைங்கிறது எனக்கு அவ்வளோவா தெரியாது. சொல்லி கொடுத்தா ஒழுங்கா கத்துன்னு செய்வேன் சார்.
வேலை தெரிஞ்சிருக்கணுமே தம்பி. ஆ? சரி, சர்வர் வேலை இருக்கு, மாதம் 1500 ரூபா. அதில் செய்வீங்களா தம்பி?
தாராளமாக செய்யறேன் சார். அந்த வேலையை எனக்கு கொடுத்துருங்க. நீங்க எப்போ வேலையில சேர சொன்னாலும் நான் ரெடி சார்.
இன்றைக்கே ஜாயின் பண்ணிவிடு.
தானே இப்போ சேர்ந்துடுறேன். கோபி, ரொம்ப நன்றிடா. 2 தோசை.
யாருக்குப்பா?
இல்லை, எனக்கு தான் கொஞ்சம் பசியா இருக்குது.
ரொம்ப நன்றி முதலாளி.
என்கிட்ட கேஸை ஒப்படைச்சிங்கல்ல, வீட்டில் நிம்மதியாக தூங்குங்க சார். ஓகே,
சார், உங்களை பார்க்க சீதானா வந்திருக்காங்க.
வர சொல்லுப்பா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, வா உட்கார். அப்பா எப்படி இருக்கார்? அவர் தொழில் பிஸியாக நடந்துகிட்டு இருக்கா?
பரவாயில்ல சார்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
அண்ணனை பத்தி உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு வந்தேன் சார்.
அது இருக்கட்டும்மா. ஆமா, வீட்டில் அண்ணி குழந்தைங்கள்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
அண்ணன் யார்கிட்டயும் சொல்லாம திடீர்னு சிங்கப்பூர் போயிட்டதுனால வீட்டில் எல்லாரும் கவலையா இருக்காங்க. அவரை நீங்க தான் அமுச்சு வச்சீங்க. அவர் எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்?
எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா. ராஜேந்திரன் சிங்கப்பூர்லேருந்து 300 கிலோமீட்டர் தள்ளி ஏதோ எஸ்டேட்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அட்ரஸ் எதுவும் எனக்கு தெரியாதும்மா.
சார், இந்து கேஸ் விஷயமா உங்களுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணா அண்ணன் எங்க இருக்காருங்கிற அட்ரஸ் கேளுங்க சார். அட்லீஸ்ட் ஃபோன் நம்பரையாவது கேட்டு எனக்கு சொல்லுங்க சார்.
வேணாம்மா, உங்க அண்ணன் வரும்போது வரட்டுமே. என்ன கேட்டா அவரை மறந்துடுறது கூட நல்லதுன்னு சொல்லுவாம்மா.
என்ன சார் சொல்றீங்க?
இந்துவுக்கும் ராஜேந்திரனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுமா.
சார்?
ஆமாம்மா, உங்க அண்ணன் ராஜேந்திரன் இந்துவை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டதா கேள்விப்பட்டேன். வேற எதுவும் எனக்கு தெரியாதும்மா.
இல்ல சீதா, நீ நினைக்கிற மாதிரி இந்த தப்பான உறவு சொல்லி என் புருஷனை கூட்டிட்டு போயிருக்க மாட்டேன். இதை விட என் புருஷனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் குடிப்பாரு, சீட்டாடுவாரு. ஆனா வேற பொம்பளை தேடி போற அளவுக்கு கெட்டவர் இல்ல.
அப்பா,
என்னம்மா?
என் ஃப்ரெண்டு ஒருத்தி அண்ணா நகர்ல பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறாப்பா.
நல்ல விஷயம்தான். அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு இல்லப்பா, அந்த பெட்ரோல் பங்க்ல பில் கலெக்டர் வேலை காலியா இருக்கான். அவளே உனக்கிட்ட பேசி எனக்கு அந்த வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா. மாசம் 1500 ரூபாய் சம்பளம். நம்ம குடும்பம் இருக்கிற நிலைமைக்கு அந்த பணம் கிடைச்சா ரொம்ப உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லப்பா, ஓட்டி எல்லாம் கூட கொடுக்குறாங்களா. என்னப்பா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்லைம்மா, சம்பாதிச்சு போட வழி இல்லாமல் நிற்கிறேனே நினைக்கும் போது பேச்சே வரமாட்டேங்குதும்மா. சாவித்ரி, 10 பேர் வந்து போற இடம், அந்த வேலை உனக்கு வேண்டாம்மா.
அப்பா, நான் வேணா அந்த வேலைக்கு.
போதும்பா, நீ வேலை செஞ்ச லட்சணம் போதும்.
என்ன சீதா, வக்கீல பாத்தியா? உங்க அண்ணன் சிங்கப்பூர்ல எங்க இருக்காரா? அட்ரஸ் கொடுத்தாரா?
வக்கீல பார்த்தேன் அண்ணே. சிங்கப்பூர்ல இருந்து 300 கிலோமீட்டர் தாண்டி ஒரு எஸ்டேட்ல வேலை பார்க்கறாராம். அந்த அட்ரஸ் தெரியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஓ, பாத்தியா, எல்லாரும் அவர் மேல கோவப்பட்டீங்களே. மாமா, அவர் சிங்கப்பூர்ல வேலைக்காக தான் போயிருக்காரு. இல்லைன்னா அங்க இருந்து 300 கிலோமீட்டர் தள்ளி போய் அங்க இருக்க எஸ்டேட்ல எதுக்காக கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கணும்? எல்லாம் நமக்காகத்தானே.
ஆமா அண்ணி, எல்லாம் நமக்காக தான். இவ்வளோ பெரிய குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற பொறுப்பு அண்ணனுக்கு இருக்கு. 2 பசங்க, பொண்டாட்டி, அப்பா, தங்கச்சிங்க, தம்பி, நம்ம எல்லாருக்காகவும் அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
சாவித்திரி, நான் அப்பவே சொன்னேன்ல, அவர் வேலைக்காக தான் போயிருக்காரு.
ஆமா.
நீ வேணா பாருமா, என் பையன் சிங்கப்பூர்ல நிறைய சம்பாதிச்சு காரு பங்களா வாங்கி குவிக்க போறான். சீதாவோட கல்யாணத்தை எப்படி ஜாம் ஜாம் நடத்த போறான் பாரு.
இனிமே உங்களுக்கு எந்த கவலையும் இல்ல அண்ணி.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஜானு,
ஆ,
ஏண்டி அம்மா படுத்துன்னு இருக்கேன்?
தலையை ரொம்ப வலிக்கிறது அத்தை, அசதியா வேற இருக்கு.
இத்தனை நாள் ஆத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தேன். இப்பதான் வேலைக்கு போறேன். அதுவும் பஸ்ல போயிட்டு வரேன். அசதியாதான் இருக்கும். போக போக சரியாயிடும். உன் கம்பெனில தான் கேன்டீன் இருக்குன்னு சொன்னியே, ஒரு மாத்திரைய போட்டுண்டு காஃபி வாங்கி குடிக்கப்படாதோ?
கேன்டீன்ல ஒரு காஃபி 4 ரூபா. அங்க ஏதாவது சாப்பிட்டேன்னா வாங்குற சம்பளத்தை அங்கேயே கொடுத்துட்டு வர வேண்டியதுதான்.
சரி இரு, உனக்கு சூடா காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்.
அத்தை, அவர் வந்துட்டாரா?
என்னமோ தெரியலடி அம்மா, நீ வேலைக்கு போன நாள்ல இருந்து அவர் ஆத்துக்கு சரியாவே வரதில்லை. இரு, உனக்கு காஃபி கொண்டு வரேன்.
ஏன்னா எங்க போயிட்டு இவ்வளவு லேட்டா வரேன்?
வேலை, நானும் ஒரு கௌரவமான இடத்துல வேலை பார்க்குறேன். இப்போ
சரி வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டேன்.
என்னடி ஜானு, உன் ஆத்துக்காரர் என்ன சொல்றார்?
எங்கேயோ வேலை பாக்குறாராம், சாப்பாடு கூட வேண்டான்னு சொன்னார்.
சரி விடு, வேலைக்கு தானே போறேன்னு சொன்னார். இப்பதான் அவருக்கு பொறுப்பே வந்திருக்கு, அதையும் கெடுத்துறாதே. அவர் சாப்பிடலைன்னா பரவாயில்ல. இந்தா, நீ முதல்ல காஃபியை குடி. ம்.
என்னம்மா அப்படி பாக்குற?
ஒன்றும் இல்லக்கா. இந்தாக்கா, இதுல 75 ரூபாய் இருக்கு.
ஏது இந்த பணம்?
என்ன மன்னிச்சிருக்கா, நம்ம குடும்ப கஷ்டத்தை பார்த்து என்னால் சும்மா இருக்க முடியல. அதான் பெட்ரோல் பங்க்ல வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ஏம்மா, நான் தான் உன்னை அந்த வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னேன்ல.
குடும்ப கஷ்டத்தை நினைக்கிறதுல தப்பு இல்லம்மா. ஆனா அந்த வேலை உனக்கு சரிப்பட்டு வராது சாவித்ரி.
எந்த வேலை செஞ்ச என்னக்கா, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அப்படித்தானேப்பா? நான் படிச்ச படிப்புக்கு நிச்சயமா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அது வரைக்கும் நான் இந்த வேலைக்கு போறேன்க்கா.
அத்தை, உங்க சைக்கிள் கொடுத்தது ரொம்ப thanks. இந்தாங்க.
ஆமா, சைக்கிள் எடுத்துட்டு எங்கடா போன?
இதுக்கு தான் கேட்டேன்.
ஏது இந்த பணம்?
அத்தை, நான் வீடு வீடா பால் பாக்கெட்டும் நியூஸ் பேப்பரும் போட்டேன். அது கிடைச்ச பணம் தான் இது. இதுதான் ஆரம்பம். போக போக இன்னும் நிறைய கிடைக்கும்.
ஏண்டா படிக்கிறத விட்டுட்டு உனக்கு எதுக்குடா இந்த வேலையில்லை?
ஸ்கூல் நாள் எல்லாம் ஒரே வேலை தான் தாத்தா போடுறேன். மற்ற நாள்ல தான் காலையிலும் சாயங்காலம் போடுறேன். இதனால என் படிப்பொன்னும் கெடாது. நீங்க கவலைப்படாதீங்க தாத்தா.
இந்த அப்படி உங்க அப்பா தான் சம்பாதிச்சு உங்க அம்மா கொடுக்கல, நீயாவது ஒழுங்கா கொண்டு போய் கொடு. போ.
டேய் கண்ணா, உங்க அம்மாவை பத்தின கவலை தாண்டா எனக்கு இருந்தது. இப்போ அந்த கவலையும் எனக்கு தீர்ந்து போச்சுடா.
நீங்க கவலைப்படாதீங்க தாத்தா. உங்க எல்லாரையும் உட்கார வச்சு நான் சோறு போடுறேன்.
பாத்தியா சீதா, என் புள்ள சொல்லாத ஆறுதல் வார்த்தையை என் பேரன் சொல்றான். டேய், உங்க அம்மாட்ட கொண்டே குடுறா.
சரி தாத்தா.
ஜானகி, உன் ஹஸ்பண்ட் எங்க ஒர்க் பண்றாருன்னு சொன்ன?
கம்ப்யூட்டர் இன்ஜினியரா இருக்காராம்.
ஏய் இங்க வா. டீ யார் போட்டது? ஒரே தீஞ்ச வாசனை வருது.
புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தான் போட்டார் மேடம்.
ஒழுங்கா போட சொல்லு, இல்லாட்டி கேன்டீனுக்கு வந்து மூஞ்சிலே ஊத்திருவேன்.
சரிங்க மேடம். அண்ணே.
என்னப்பா?
என்னண்ணே இது? 4 பொண்ணுங்க முன்னாடி ரொம்ப அவமானம் போச்சுண்ணே.
ஏன் பொத்தான் போட்டுக்காம போயிட்டியா?
அது இல்லைண்ணே, நீங்க போட்ட டீ தான்.
அதுலயா பொத்தான் இருந்த?
அது இல்லைண்ணே, இன்னொரு தடவை இந்த மாதிரி டீ கொண்டு வந்தீங்க மூஞ்சிலே ஊத்துறேன்னு சொல்லிட்டாங்கண்ணே.
யாரு அந்த பொண்ணுங்களா?
ஆமாங்கண்ணே.
நான் போட்ட டீயா?
ஆமாங்கண்ணே.
இந்த பாரு, டீ காஃபி தான் எனக்கு ஸ்பெஷாலிட்டி. நடராஜ மாமாவே சொல்லியிருக்காரு. அந்த டீ எங்க இருக்கு?
அங்கேயே வச்சிருக்கேண்ணே.
நான் போய் பேசிக்கிறேன் பாரு. என்ன பெரிய அது.
குட்டி கொஞ்சம் நில்லுங்க. இங்க டீ எப்போதும் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. மேனேஜருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா உங்க வேலையே போயிடும். தயவுசெய்து போக வேண்டாம்.
நான் நல்லா போடுவேன் பா டீ. சும்மா சொன்னா கோபம் வராதா மனுஷனுக்கு? எல்லாரும் கரிச்சு கொட்டிகிட்டே இருந்தா எப்படி அது? நான் நல்லா தான் போடுவேன் டீ. அது என்னத்த டீ? சரி போங்கடா.
யார் நீங்க? என்ன வேணும்?
நம்பர் 22 நலபாக நடராஜன் வீடு இதுதானே?
ஆமா, தாத்தா வெளில போயிருக்காரு. என்ன விஷயம் சொல்லுங்க.
இந்த வீட்டுல இருக்க பொருளை நைட்டோட நைட்டா காலி பண்ணிருங்க. நாளை காலையில புல்டோசர் வச்சு இடிக்க போறோம்.
என்னது, வீட்டு அடிக்க போறீங்களா?
நீங்க யாரு? நீங்க எதுக்காக எங்க வீட்டு அடிக்கணும்?
நீங்க சின்ன பசங்க, சொன்னா புரியாது. நாங்க இந்த வீட்டை வாங்கிட்டோம். நைட்டோட நைட்டா அந்த வீட்டை காலி பண்ணி ஆகணும். நடராஜன் வந்தா சொல்லுங்க. டேய் வா போலாம்.
ஏன் யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம திடீர்னு கோயில் கூட்டிட்டு வந்து பொங்கல் வைக்கிறீங்க, ஏதாவது வேண்டுதலா?
மனசுல ஒரு குறை, அதை நினைச்சா ரொம்ப பயமா இருந்துச்சு. அதான்.
என்ன அண்ணி?
நேத்து ராத்திரி உங்க அண்ணன் என்னை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி கனவு கண்டேன். அது என்னால தாங்கிக்கவே முடியல. தெய்வத்திட்ட தவிர வேற யார்கிட்ட நான் முறையிட முடியும்?
இந்துவுக்கும் ராஜேந்திரனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுமா.
அதுல இருந்து என் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதான் அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டு பொங்கல் வைக்க வந்தேன்.
உங்க அண்ணன் ராஜேந்திரன் இந்துவை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டதா கேள்விப்பட்டேன்.